வீரத்தை மென்மேலும் இந்த உலகிற்கு எடுத்துக்காட்டிய என் உயிர் தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்களின் வீரத்தினை நெஞ்சிலே ஏந்தி இந்த கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள அத்துணை நாம் தமிழர் கட்சி உறவுகளுக்கும் என் அண்ணன்களுக்கும் தம்பிகளுக்கும் Seeman இன் தம்பியின் புரட்சிகரமான வணக்கம். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர் ஒன்றாதல் கண்டே. திங்களோடும் செழுமருதி தன்னோடும் உடுக்களோடும் மங்கில் கடல் இவற்றோடு பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள். ஆண்மை சிங்கத்தின் கூட்டம் என சிறியோர்க்கு ஞாபகம் செய் முழங்கு சங்கே முழங்கு என பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களின் வரிகளை உள்வாங்கி முதலில் விழுப்புரத்தின் வெற்றி வேட்பாளர் அண்ணன் இயக்குனர் களஞ்சியம் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் களஞ்சியம் அவர்கள் விழுப்புரம் நாடாளுமன்றத்தில் வெல்வது உறுதி. அதற்கு சான்று இந்த கூட்டமே. முதலில் ஒரு மகிழ்ச்சியான செய்தியை உங்கள் முன்னிலையில் பதிவு செய்ய விரும்புகிறேன். நாம் தமிழர் கட்சியிடமிருந்து பிடுங்கப்பட்ட விவசாயி சின்னம், அது நமது சின்னம், நமது உணர்வுபூர்வமான சின்னம், நம் அரசியலோடு ஒட்டிய சின்னம். அந்த சின்னத்தை பறிக்க வேண்டும் என ஆரியமும் திராவிடமும் சேர்ந்து வேலை பார்த்தது. அதனை எதிர்த்து நாம் உச்ச நீதிமன்றம் வரை சென்று முறையிட்டுக் கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் கூட இன்று விசாரித்த நீதிபதி அவர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு ஏன் விவசாயி சின்னத்தை ஒதுக்க கூடாது என்ற ஒரு கேள்வியை முன்வைத்திருக்கிறார். தேர்தல் ஆணையத்தை விரைந்து பதிலளிக்க சொல்லியிருக்கிறார். அது நமது உணர்வு பூர்வமான சின்னம் மீண்டும் நமக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு நாம் நகர்ந்து செல்வோம். இங்க கூடியிருக்கக்கூடிய மக்கள் கிட்ட நான் கேட்கிறேன், இந்த எளிய பிள்ளைகள், Seeman இன் தம்பிகள், மேடை போட்டு பேசுகிறோம். தூரத்தில் இருந்து கேட்கக்கூடிய உறவுகள் கிட்ட கேட்கிறேன், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட ஏழு சதவீத வாக்கு பெற்ற நாம் தமிழர் கட்சி முப்பத்தொரு லட்சம் மக்கள் ஒத்த ரூபாய் பணம் கூட வாங்காம ஓட்டு போட்ட மக்கள், அந்த கட்சி நாம் தமிழர் கட்சி. அப்படியாப்பட்ட கட்சிக்கு விவசாயி சின்னத்தை ஒதுக்குவதற்கு தேர்தல் ஆணையத்துக்கு என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? எங்கு சென்றாலும் எங்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுகிறது.
விவசாயி சின்னத்துக்கு அண்ணன் Seeman அவர்கள் எப்படி உயிர் கொடுத்தாரோ அதே போல வெற்றி பெற்றால் விவசாயிகளுக்கு எங்கள் அண்ணன் Seeman உயிர் கொடுப்பார். நாம் பேசுற இன்னைக்கு அந்த விவசாய சின்னத்தை ஆரியனும் திராவிடனும் சேர்ந்து நாம் தமிழர் கட்சியிடமிருந்து பறிக்க பார்க்கிறார். சின்னத்துக்கு உயிர் கொடுத்தவர் எங்கள் அண்ணன் Seeman அவர்கள். அவன் அந்த சின்னத்தை பறித்துக் கொண்டு விவசாயிகளின் உயிரில் விளையாட நினைக்கிறான். விவசாயிகளின் உரிமைகளை பறிப்பான், திருடுவான். திட்டமிட்டே சதி செய்யறாங்க. எவ்வளவு மனவலி இருக்கும் நீங்க யோசிச்சு பாருங்க. நாம் தமிழர் கட்சியின் விவசாய சின்னம் ஓட்டு பெட்டியில ஓட்டு போடும் போது விவசாயி சின்னமே தெரியாது, அது கரும்பு விவசாயி தான். சின்னம் கூட தெரியாம நாம ஓட்டு போட்டோம். அப்படியாப்பட்ட விவசாய சின்னத்துக்கு அண்ணன் Seeman அவர்கள் உயிர் கொடுக்கிறா. இதுதான்டா நம்ம சின்னம், அது என்னடா கரும்பு விவசாயி, விவசாயினே நீ கொண்டு போய் சேருடான்னு சொல்லிட்டு அந்த சின்னத்துக்கு உயிர் கொடுத்தார். ஆனா அவன் என்ன பண்றானா, அந்த சின்னத்தை அண்ணன் Seeman அவர்கள் எப்படி வடிவமைத்தாரோ தூங்காமல் உறங்காமல் அந்த சின்னத்துக்கு வடிவமைப்பு கொடுத்தார். அந்த சின்னத்தை அப்படியே திருடி பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சி கூட்டணியில பாத்தீங்கன்னா திராவிட தெலுங்கு தேச கட்சி அப்படியே அந்த சின்னத்தை அவங்க பயன்படுத்துறாங்க. ஒரு சின்னத்துக்கு கூட திருடக்கூடிய இவனா நாளைக்கு மக்களுக்காக நிப்பான்? நீங்க யோசிச்சு பாருங்க, நிப்பானா அவன்? சின்னத்தைய திருடக்கூடிய அயோக்கியன் இவன். இவனை இயக்கிறது யார்? திமுக. மேல இருந்து இயக்கிறது திமுக யார்? பாஜக. அதுதான் எங்கள் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சொல்றாரு, ஆரியனும் திராவிடன் ஒண்ணு, இவர் ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து கட்டி பிடிச்சு ஒரு நாள் நிப்பான், தமிழர்களுக்கு எதிரான அரசியலை செய்வான் என்று எச்சரித்தார். இன்று நம்ம கண்ணு முன்னாடியே நடந்துட்டு இருக்குங்க. விவசாய சின்னம் தமிழ்நாட்டுல இருக்க ஒரு கட்சிக்கு தகுதி இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான், வேற எவனுக்கு தகுதி கிடையாது. ஏன்? விவசாயியின் வாழ்வியலுக்காக, விவசாயியின் உரிமைக்காக தொடர்ந்து பாடுபடுபவன் எங்கள் அண்ணன் செந்தமிழன் Seeman. அதனால அது நமது சின்னம். சின்னத்தை பறிச்சுட்டா நம்ம நல்ல எண்ணத்தை இவனால முடக்கிவிட முடியுமா? அதற்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. ஒருபோதும் விட மாட்டோம், ஒருபோதும். நம்முடைய அரசியல் எவ்வளவு நேர்மையானது. சுத்தி இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. எளிய பிள்ளைகள் நாங்கள் ஓட்டுக்கு பணம் கொடுத்து வாக்குகளை பெற மாட்டோம், எங்க கொள்கை, எங்க தத்துவம், கோட்பாடு இதுதான் என்று சொல்லி மக்களிடம் வாக்குகளை கேட்கக்கூடிய எளிய பிள்ளைகள், புரட்சியாளர்கள், போராளிகள்.
ஆனா இங்க என்ன நடக்குது? ஏதாவது ஒரு ஊடகத்துல நாம் தமிழர் கட்சியை பத்தி பேசுறாங்களா? நாம் தமிழர் கட்சி வளர்ச்சியை பத்தி எடுத்து சொல்றாங்களா? நான் வலியோட பேசுறேங்க. கருத்து கணிப்பு இங்க இருக்கக்கூடிய பல ஊடகங்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். கருத்து கணிப்பு திமுக ஐம்பது சதவீதம் வாங்குவாங்க, அதிமுக இருபது சதவீதம் வாங்குவாங்க, தமிழ்நாட்டில் இல்லாத பாஜக பாஞ்சு சதவீதம் வாங்குவாங்க, இன்னும் பல கட்சி இத்தனை சதவீதம் அத்தனை சதவீதம். ஆனா நாம் தமிழர் கட்சி பெயரை கூட போடலைங்க, பெயரை போடல. சாதிய தீண்டாமையை கடைபிடிக்குது இந்த ஊடகங்கள் எல்லாம். எப்படி நீ இந்த தெருவுல நடக்க கூடாது, இந்த குளத்துல நீ குளிக்க கூடாது, இந்த கோவிலுக்குள்ள நீ நுழைய கூடாதுன்னு சாதிய தீண்டாமை கடைபிடிக்கப்படுமோ, அதே போல அரசியல் கட்சிகளிடம் இந்த ஊடகங்கள் தீண்டாமையை கடைபிடிக்கிறது. அது என்ன மற்றவைக்கு பத்தொன்பது சதவீதம்? அந்த மற்றவை யாருடா? அந்த மற்றவை நாங்க தான்டா, நாங்க தான். அதை ஏன் மறைக்கிற? தேர்தல் ஆணையம் சொல்லிருக்குல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் போட்டிக்கிட்ட நாம் தமிழர் கட்சி தான் தமிழ்நாட்டுல மூணாவது பெரிய கட்சின்னு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்குல. மூணாவது பெரிய கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது நாம் தமிழர் கட்சி. அந்த கட்சியை கருத்து கணிப்புல ஏன் அந்த பெயரை கூட போட பயப்படுற? அவ்வளவு பயமா பிரபாகரன் பிள்ளைகளை பார்த்து, அண்ணன் Seeman இன் அரசியலை பார்த்து அவ்வளவு பயமா? வரட்டும், தேர்தல் முடிவு வருவல, அப்ப நீ மற்றவைய போடுவியா? நீ நாம் தமிழர் கட்சி தான் போடணும், நாம் தமிழர் கட்சி தான் போடணும். அப்ப அதிமுக எங்க இருக்கு, பாஜக எங்க இருக்கு, திமுக எங்க இருக்குன்னு நீ தேடுவ, உன்னை தேட வைப்போம் பாரு. நீ அனைத்திலும் புறக்கணிக்கப்பட்ட மக்கள் நாங்கள், புறக்கணிக்கப்பட்டு புறந்தள்ளப்பட்ட மக்கள் நாங்கள். எங்கள் உரிமைகளுக்காக பேசுகிறோம், எங்கள் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுங்கள். தமிழ்நாட்டில் தமிழர்களின் உரிமைகளுக்காக பேசக்கூடிய ஒரே கட்சி அது நாம் தமிழர் கட்சி தான், வேற யாரும் இல்ல. திமுக என்ன பண்றான்? பெரிய கட்சின்றா, நாங்க தான் ஆளுகின்ற கட்சின்றா, பத்து கட்சியை கூட்டணி சேர்த்துட்டு வரோம் சண்டைக்கு. அதிமுக எங்க கூட கூட்டணிக்கு வந்துருங்க, எங்க கூட கூட்டணிக்கு வந்துருங்க, மண்டியிடுறான், மண்டாடுறான். பாஜக அவ்வளவு பணம் தரும், எங்களோட வந்துருங்க, இத்தனை சீட்டு கொடுக்குறோம், எங்களோட வந்துருங்க. பணத்துக்காக சீட்டுக்காக பேரம் பேசுறான். மத்த கட்சியெல்லாம் சீட்டு நோட்டுன்னு பேசுறான். ஒரே ஒரு தலைவர் இனம் மானம் கொள்கைன்னு பேசுறான். அப்படி ஒரு கட்சி இருக்கா? அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இருக்கு. அதை ஏன் நீங்க புரிஞ்சுக்க மாட்டீங்க மக்கள்?
திமுக கூட்டணியில காங்கிரஸ் கட்சிக்கு பத்து இடம், பத்து இடத்துல போட்டியிடக்கூடிய அளவிற்கு காங்கிரஸ் கட்சி வலுவா இருக்கா? சுத்தி இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட கேக்குற, தமிழ்நாட்டுல காங்கிரஸ் கட்சி வலுவா இருக்கா? காங்கிரஸ் கட்சி தனித்து போட்டியிட்டா நோட்டாவோட தான் போட்டி போடணும். அப்படியாப்பட்ட காங்கிரஸ் கட்சிக்கு பத்து சீட்டு. அண்ணன் திருமாவளவன் அவர்கள் மாநாடு நடத்தினார், வெல்லும் சனநாயக மாநாடு. மாநாடு நடத்தி பாத்தியா சிறுத்தையின் வலிமைய, சீரும் சிறுத்த சிறுத்தைய சீண்டாதட்டா, சிறு நரிக்கூட்டம் தாங்காதட்டா பாட்டெல்லாம் போட்டு ஆதி தமிழர்களை எல்லாம் ஒருங்கிணைத்தார் திருமாவளவன் அவர்கள். செத்து போன காங்கிரஸ் கட்சிக்கு பத்து சீட்டு, அண்ணன் திருமாவளவனுக்கு ரெண்டு சீட்டா? இந்த சீட்டை பெற்றுமா என் அண்ணன் தம்பிகளை விடுதலை சிறுத்தை கட்சி ஓட்டு போடுவீங்க? ஒரே ஒரு பொது தொகுதியில உங்களால வாங்க முடிந்ததா? பொது தொகுதியில கூட திமுகவோடு அந்த சீட்டை பெற முடியாத நீங்களா ஆதி தமிழர்களின் விடுதலையை வென்று கொடுக்க போறீங்க? இதெல்லாம் சாத்தியமா? இதெல்லாம் நடக்குமா? வாய்ப்பு இருக்கா? பொது தொகுதியே கேட்டு வாங்க முடியல, மறுபடியும் வருவாங்க, நம்ம தலைவர் நிற்கிறாரு ஓட்ட போட்டுங்கன்னு. நம்ம தலைவர் தானே திமுக கூட்டணியில் இருக்காரு. வேங்க வயல் பிரச்சனை தீர்க்கப்பட்டதா? குடிக்கிற தண்ணியில மலத்தை கலந்தானே, குற்றவாளி கண்டுபிடிக்கப்பட்டதா? யார் இந்த குற்றவாளி? கேட்க முடிந்ததா? கோவிலுக்குள்ள ஆதி தமிழர்களின் உரிமையை கேட்டு நாங்க கோயிலுக்குள்ள போகணும்னு கேக்குறோம். கோயிலுக்குள்ள நுழைய முடிந்ததா? அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு திமுக கூட்டணி வைத்து விடுதலை சிறுத்தை கட்சி போட்டி போடணும்? நீங்க மீண்டும் விடுதலை சிறுத்தை கட்சியை தேர்ந்தெடுத்தாலும் ஆதி தமிழர்களின் உரிமை பாதுகாக்கப்படாது. ஒரே ஒரு வாய்ப்பு இருக்கு, நீ சாதி பார்த்து ஓட்டு போட்டா அந்த ஓட்டு எனக்கு தீட்டு. நீ நாங்க சாதி பார்ப்பதில்லை, சாதி பார்ப்பவனோடு பழகுவதில்லை என்று ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைகளுக்காக போராடும் எங்கள் அண்ணன் செந்தமிழன் Seeman உக்கு வாக்கு செலுத்தினா அதற்கான வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய உரிமைகள் காக்கப்படும். தனித்து களமாடும் புலிகள் நாங்கள். எத்தனையோ கட்சிகள் இருக்கு. மாற்று அரசியல் பேசினார் ஒருத்தர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல, கமலஹாசன் ஒருத்தர். அப்பயே நாங்க சொன்னோம், படிச்சு படிச்சு சொன்னோம், சினிமாக்காரனை நம்பாத, படத்தை பார்த்துட்டு அவருடைய ஆக்டிங்கை பார்த்துட்டு ஓட்டு போடாத. நல்ல கருத்து இருக்கா, நல்ல தத்துவம் இருக்கா, கொள்கை இருக்கா, கோட்பாடு இருக்கா, அவர் அரசியலுக்கு வந்தா நல்லது செய்வாரா, அதெல்லாம் ஆராய்ந்து பார்த்து ஓட்டு போடணும். கமலஹாசனுக்கு படிச்சு படிச்சு நம்ம சொன்னோம், சொன்னோமா இல்லையா? நான் மாற்றம் என பேசி வந்த கமலஹாசன் இப்ப எங்கெங்க நிக்கிறாரு? ஏமாற்றமா நிக்கிறாருல. ஒரு டிவி இருக்கு, தூக்கி அடிக்கிறாரு. முடிவு பண்ணிட்டீங்களா அப்படின்றாரு. கமலஹாசன் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இப்படிதான் ஓட்டு கேட்டாரு. முடிவு பண்ணிட்டீங்களா? குடும்ப ஆட்சி முடிவு கட்டணும், அவர்களை ஓரம் கட்டணும், அவர்களுக்கு அவங்க ஓட்டு முடிவு பண்ணிட்டீங்களா? விவசாயிகளை அம்மனமாக்கி அடிச்சு ஓட வர்றாங்க, அவர்களுக்கு அவங்க ஓட்டு முடிவு பண்ணிட்டீங்களா? கார்பரேட் கைக்கூலிகளாக மாறி நம் உறவுகளை கொன்று குவித்தார்கள், அவர்களுக்கு அவங்க ஓட்டு முடிவு பண்ணிட்டீங்களா? கேட்டாரு கமலஹாசன். அப்படி கேட்ட கமலஹாசன் முடிவு பண்ணிட்டாரு. என்ன முடிவு பண்ணிட்டாரு? ஒத்த சீட்டு கூட வாங்காம திமுக கூட்டணியில் இடம்பெற முடிவு பண்ணிட்டாரு. யோசிச்சு பாருங்க மக்களை, ஒரே ஒரு சீட்டு கூட வாங்கல. சமூக வலைதளத்துல ஒரு பதிவு பார்த்தேன், கமலஹாசனுக்கு டார்ச் லைட் சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கு. அப்படியா? எந்த தொகுதியில கமலஹாசன் போட்டியிடுறாரு? எந்த தொகுதியிலும் போட்டி போடல. சாலையில டார்ச் லைட்டை நிக்க சொல்லிட்டாங்க, அவ்வளவுதான், புடிச்சிட்டு நிக்க சொல்லிட்டாங்க. ஒரு தொகுதியில கூட போட்டியிடாத கமலஹாசனுக்கு டார்ச் லைட் சின்னத்தை கொடுக்க முடிந்த தேர்தல் ஆணையத்துக்கு நாற்பது தொகுதிகளிலும் தனித்து போட்டியிடக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னத்தை ஒதுக்க முடியாதா? ஒதுக்க முடியாதா? நான் எல்லா இடத்துலயும் புறக்கணிப்பீங்களா எங்களை? பாருங்க, காலம் நமக்கு கையில் அளித்திருக்கக்கூடிய கடைசி வாய்ப்பான Seeman அவர்கள். இப்படியாப்பட்ட தலைவரை நீங்க எங்கும் காண முடியாது. ரெண்டாயிரத்தி பத்துல கட்சி ஆரம்பிக்கும் போது சொன்னார், நான் தனித்து போட்டியிடுவேன்னு சொல்லிட்டு. அப்ப நீங்க நம்பல. பதினாலு ஆண்டுகளுக்கு மேலாகிடுச்சு, இன்னும் ஒரு தலைவன் தனித்து போட்டியிடுகிறார். இப்படி ஒரு கட்சியை காட்ட முடியுமா? மாற்றம் முன்னேற்றம் பேசுன எல்லாம் ஏமாற்றமா முடிஞ்சு போச்சு. யாரோட கூட்டணி தேடிட்டு இருக்காங்க? உங்களுக்கான தலைவர்கள் என்று நம்பி நம்பி அவர்கள் பின்னாடி போனீங்க, எல்லாரும் உங்களை ஏமாற்றி விட்டார்கள். ஆனா உங்களை நம்பி உங்களுக்கான ஒரு அரசியலை கொடுக்கணும், இந்த மண்ணுக்கான அரசியலை கொடுக்கணும். உங்களை ஒரு தலையாக காதலிச்சிட்டு இருக்காரு பதினாலு ஆண்டுகளாக எங்கள் அண்ணன் Seeman அவர்கள். இனியும் அவரை நீங்கள் புறக்கணித்தால் இந்த நிலத்தில் தமிழர்களாகிய நாம் வாழ முடியாது. அதற்கு வாய்ப்பே இல்லை. கொன்னுடுவான், நம்மள கொன்னுடுவான்.
எல்லாரும் ஒண்ணு சேர்றான். ஆரியனும் திராவிடனும் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சியும் தேசிய கட்சிகள் அனைவரும் எதிர்க்கிறார் ஒருத்தர், அது அண்ணன் Seeman அவர்களை. தனியா நின்று இந்த களத்தில் அண்ணன் Seeman அவர்கள் சண்டை செய்கிறார். யாருக்காக? நம்முடைய உரிமையை வெல்ல வேண்டும் என்பதற்காக, தமிழர்கள் தன்மானத்தோடு இந்த நிலத்தில் வாழ வேண்டும் என்பதற்காக, அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை பேசக்கூடிய தலைவன் எங்கள் அண்ணன் Seeman. மறுபடியும் இந்த திமுக அதிமுக நம்ம சாதி தலைவர் சொல்றாரு பாஜகவுக்கு ஓட்டு போட சொல்லி, அதனால பாஜகவுக்கு ஓட்டு போடுவோம் அப்படி நம்பி ஓட்ட போட்டுறாதீங்க, நாடு சுடுகாடா மாறிடும். மக்கள் கிட்ட படிச்சு படிச்சு சொல்றோம், மீண்டும் சொல்றோம், உங்களுக்காக நிற்கக்கூடிய எங்கள் அண்ணன் இயக்குனர், படித்தவர், பண்பானவர், மக்களுக்காக உழைக்கக்கூடியவர், தமிழ் தேசிய அரசியலை வெல்ல வைக்க வேண்டும் என்பதற்காக பட்டி தொட்டி எங்கும் மேடையில் முழக்கமிடக்கூடியவர், பல போராட்டங்களில் பங்கெடுத்து இந்த இனத்தின் விடுதலையை வென்றெடுக்க வேண்டும் என்பதற்காக களத்தில் நின்று சண்டை செய்யக்கூடியவர், உங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கக்கூடிய பிள்ளைகள் நாங்கள். எங்க அண்ணன் இயக்குனர் களஞ்சியம் அவர்கள் போட்டியிடுகிறார். நாங்கள் விவசாய சின்னத்தை மீண்டும் பெறுவோம். அதற்கான போராட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம். சட்ட போராட்டம். மீண்டும் விவசாய சின்னம் எங்கள் கைகளில் வந்து சேரும். சின்னத்தை அவர்கள் கொடுக்க மறுத்தாலும் எங்கள் நல்ல எண்ணத்தை பார்த்து எங்கள் அண்ணன் களஞ்சியத்தை விழுப்புரம் நாடாளுமன்றத்தில் தேர்ந்தெடுங்கள், அவரை வெற்றி பெற செய்யுங்கள். அவர்களுக்கு அவர் உங்களுக்கு உண்மையும் நேர்மையுமாக நின்று உங்கள் உரிமைகளை வென்றெடுப்பார். பாராளுமன்றத்தில் போயிட்டு மேச தட்ட மாட்டார், உங்கள் உரிமைக்காக குரல் கொடுப்பார். நாங்கள் தலைவர் பிரபாகரன் அவர்களை படித்தவர்கள். நல்லவர்கள் கூட தோற்கலாம், நம்பிக்கை கொண்டவர்கள் ஒருபோதும் தோற்பதில்லை என்று கற்பித்தவர். நம்பிக்கை கொண்டு இந்த அரசியல் களத்துல நிற்கிறோம். எங்களை நம்பி வாக்கு செலுத்துங்க, உங்களுக்கான அரசியலை நாங்கள் கொடுக்கிறோம். புரட்சி எப்போதும் வெல்லும், நாளை மலரும். நாம் தமிழர் கட்சி அரசு அதனை சொல்லும். நாம் தமிழர்.
அண்ணன் Seeman இன் அன்பு.